உம்முடைய சாயலின்படி உம்முடைய ரூபத்தின்படி என்னை உண்டாக்கியிருக்கீங்க. ஆகையால் நான் உண்மை நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதான் நான் பிரதிபலிக்கணும் ஆண்டவரே, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க சொல்லி நீங்கள் அறிக்கை பண்ணும்போது அந்த இருள் விலகும். அந்த ரெண்டாவது வசனம் சொல்லுது, குழந்தைகளும் பாலகருடைய வாயினால உங்களுடைய துதி விளங்கும். இதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஃபர்ஸ்ட் வசனம் என்ன சொல்லுது? அவர் மகிமைக்கு அவர் சிருஷ்டித்த வானங்களும் பூமியும் இதெல்லாம் அவருடைய மகிமையை பிரதிபலிக்குது. ரெண்டாவது வசனம் குழந்தைகள். இது நம்ம எடுக்கலாம், புதிய ஏற்பாடு எடுக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் எடுக்கும்போது இதில் இது காணப்படுகிறது. 15வது வசனம், 21:15.
அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் கண்டு கோபமடைந்து அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம், கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார்.
பாருங்க, அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை சொல்றாரு. குழந்தைகள் என்ன பண்ணாங்க, என்னத்தை வச்சு ஸ்தோத்திரம் பண்ணாங்க? அதுக்கு முந்தின வசனத்தை வாசிக்கும் போது தெரியும். 13வது வசனமும் 14, இதுதான் அதுக்குண்டான அடையாளம். எதுக்காக இந்த பிள்ளைகள் ஸ்தோத்திரம் பண்ணாங்க? இது காரணத்தினால்தான். 13, 14 வாசிங்கம்மா.
என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்திலே அவரிடத்துக்கு வந்தார்கள். அவர்களை சொஸ்தமாக்கினார்.
இதுதான் நடந்தது. குழந்தைகள் பார்க்குறாங்க. குழந்தைங்க என்னத்தை பார்த்தாங்க? தேவாலயத்துல கள்ளர் குகையா மாத்தினதை பார்த்தாங்க. ஆனா ஏசப்பா அந்த தேவாலயத்துக்குள்ள வந்தபோது அவர் செஞ்ச காரியம் என்னன்னா, குருடர்கள், சப்பானிகள், வியாதிப்பட்டவர்கள், 3 காரியம் அங்க நடக்கு. அந்த 3 காரியம் நடந்த உடனே குழந்தைங்க என்ன பண்றாங்க?
சந்தோஷத்துல ஆர்ப்பரிக்கிறாங்க. என்னன்னு சொல்றாங்க? தேவனுக்கு மகிமை, அவருக்கு கனத்தையும் அவருக்கு ஸ்தோத்திரத்தையும் ஏறெடுக்கிறாங்க. இன்றைக்கும் ஏசப்பா நம்ம வீட்டில் வந்து அவர் தங்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா குறைகளும் நம்ம விட்டு அகன்று போகும். விசுவாசிச்சிங்கனாக்கா நிச்சயமா நீங்களும் ஹோசன்னான்னு சொல்வீங்க. ஏன்னா அதுதான் இந்த குழந்தைங்க சொல்லியிருக்காங்க, ஹோசன்னா, பி கிரேஷியஸ், தாவீதின் குமார். தமிழ்ல வாசிங்கம்மா அந்த வார்த்தையை. குழந்தைகள் என்ன சொல்லி ஆர்ப்பரித்தார்கள் என்று.
அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று ஓசன்னா.
தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா. ஒரு நிமிஷம், இதுல இன்னொரு வசனம் கூட இருக்கு. 19வது அதிகாரம்னு நினைக்கிறேன். 18வது அதிகாரம் 2வது வசனம் பாருங்க. இப்படிதான் நம்ம இருக்கணும். யாருக்கு? 1வது வசனத்துலேயும் வாசிங்க, 18:1 .
அவ்வேளையிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாயிருப்பான் என்று கேட்டார்கள். இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான்.
போதுமா? இப்படிதான் ஒரு குழந்தை மாதிரி நம்ம இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். நம்ம லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கணும். நான் என்னது, என்னுடையவைகள் அதெல்லாத்தையும் ஓரங்கட்டிடணும். ஆண்டவர் என்ன சொல்றார்? என்ன, ஒரு சின்ன பிள்ளை போல இரு. இது இங்கிலீஷில் ரொம்ப ஆம்பிளிஃபைடில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, பிள்ளைகளுடைய இருதயம் எப்படி இருக்குமா? ட்ரஸ்டிங், அப்படியே கம்ப்ளீட்டாக ஆண்டவர் இல்லை, let it be anybody, ஒரு சின்ன பிள்ளை கம்ப்ளீட்டாக விசுவாசிக்கும், ட்ரஸ்டிங், லவ்விங். இப்போ வந்து அந்த பிள்ளைக்கிட்ட ஏதோ பண்ணிட்டாங்கன்னு வைங்க பெரியவங்க, உடனே அந்த பிள்ளைகிட்ட வந்தோடனே அந்த பிள்ளை நடந்தது எல்லாத்தையும் மறந்துடும். மறந்துட்டு அப்படியே அவங்களோட லீன் ஆகிடும். ஸோ கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகிடும். கர்த்தர் அவ்விதமான ஒரு உள்ளத்தை தான் நம்மளை எதிர்பார்க்குறார், நம்ம இருக்கணும்ன்ட்டு.
கிரட்ஜ் வச்சுக்கிட்டு, ஆங்கர் வச்சுக்கிட்டு, அவங்க மேலே பேக் பைட்டிங் பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் பண்ணோன்னு வச்சுக்கோ, ஸ்டாபிங், பின்னாடி அவங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு, இதெல்லாம் யாருடைய வேலை? சத்ருடைய வேலை. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஒரு பிள்ளை மாதிரி வா, trust in me, lovely, loving, forgiving. அப்படி இருக்கும்போது பரலோக ராஜ்யமே உனக்குள்ள வந்துரும்ன்றார். தேவாலயம் எப்படி இருக்கணும்? ஒரு பரிசுத்த இடமா இருக்கணும். ஆனால் அந்த பரிசுத்த இடத்த பரிசுத்த குலைச்சலாக பரிசேயரும் சதுசேயரும் ஆயக்காரங்களும் பண்ணியிருந்தாங்க. சாட்டையை வச்சு தேவன் அந்த ஆலயத்துக்குள்ளே வந்து அடிச்சு நொறுக்குனார். நொறுக்கி எல்லாரும் வெளியே துரத்துனார். என் ஆலயத்தை கள்ளர் கொய்யா மாத்திருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்குள்ள ஏசப்பா வந்தார்னா இதுதான் நடக்கும். நமக்குள்ள இருக்கிற என்னென்ன காரியங்கள் இருக்கு அத்தனை சாட்டை வச்சு அடிப்பார், அடிச்சு வெளியே அனுப்புவார். அப்போதான் அவரால் இருக்க முடியும். ஏன்னா அசுத்தத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அசுத்தமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இயேசுவே இயேசுவேன்னு சொன்னோம்னா நடக்காது. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் காணப்படணும். பழையதெல்லாத்தையும் ஒதுக்கிருங்க. அப்போ தேவனுடைய வசன சங்கீதம் 2ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? குழந்தைகளும் பாலகருடைய வாயிலிருந்து என் துதி விளங்கும். அடுத்த வசனம் படிக்கலாம்.
உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன்.
தேவ ஜனமே, இந்த வசனத்தை நல்லா யோசிங்க. நம்ம வெளியில வானங்களை பார்க்கலாம், சூரியனை பகல் நேரத்தில் பார்க்கலாம், இரவிலே சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்க்கலாம், இந்த மரங்களை பார்க்கலாம், இந்த செடிகளை பார்க்கலாம், ஏன் தரையில் இருக்கிற மண்ணு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் கர்த்தர் அவர் வார்த்தையினால் உண்டாக்கினார். ஆனால் அவருடைய விரலால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் நம்ம எவ்வளோ விசேஷத்தை. நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய விரல் நம்மளை உண்டாக்கினது. ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்து பலுகி பெருகி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கார். இந்த நேரத்தில் தாவீது ராஜா சொல்றார், மனுஷனாக இவ்வளோ படைச்சிருக்கிறீங்களே ஆண்டவரே, மனுஷனையும் மனுப்புத்திரன் நீங்க நினைக்கிறதுக்கு, நான் என்ன நினைக்கிறதுக்கு இந்த இடத்துல தமிழில் எப்படி வருதுன்னு சொல்லுமா? What is man? அந்த இடத்துல என் பேரை நான் போட்டுக்கிட்டேன். What is சாரா? உங்கள் பேரை போட்டுக்கோங்க. You are mindful of her. நீங்கள் இதை தமிழில் வாசிங்களேன்.
உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும்.
இல்லை, நாலாவது வசனமா?
மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும்.
ஸோ இந்த மனுஷனை என்ற இடத்துல உங்கள் பேரை போட்டுக்கோங்க. சாராவை நினைக்கிறதுக்கும் அவளை நீர் விசாரிக்கிறதுக்கும் அவள் எம்மாத்திரம். நல்ல சிந்தனை பண்ணுங்க. இன்னைக்கு ஏன் ஆண்டவர் என்ன நினைக்கணும், என்னை ஏன் விசாரிக்கணும்? இப்போ நம்ம ஜெபம் பண்றோம். இந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன அறையில போய், ஏன்னா ஏசப்பா தானே சொன்னோம், அந்த ரங்கத்துல போயிட்டு போய் ஜெபம் பண்ண. ஸோ அந்த ரங்கத்துல பார்க்கிற உன் பிதாவாகிய கர்த்தர் வெளிரங்கமா உனக்கு பதில் தருவாருன்னா, அந்த இடத்துல வந்து உங்களை பார்க்கிற தேவன் அவர் உங்களை விசாரிக்கிறார் இல்ல, உங்களை நினைக்கிறார், உங்கள் மேல் கண்ணோக்கமா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வீட்டில் இருங்க எல்லாரும் அங்கங்க போறோம், நம்மளால பார்க்க முடியுமா? ஆனா தேவனுடைய கண்கள் பார்த்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்மளையும் உங்களையும் என்னையும் என்னை காண்கிறவர் தேவன். அதுதான் ஆகா சொல்றா. ஆகாரமா என்ன சொல்றாங்க? நீர் என்னை காண்கிற தேவன். எப்படிங்க? வனாந்தரத்துல அம்மா சொல்றாங்க, நீர் என்னை காண்கிற தேவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மேல் கண்ணோட்டமா இருக்கிறார்.